அரசாங்கம் ஒரு பக்கம் விடியல் பயணம்னு ஃப்ரீயாக பஸ் ரேட் கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் உரிமை தொகைன்னு கொடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களாக ஒரு பக்கம் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் மற்றொரு பக்கம் மிக ஏழ்மையில இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் மக்களோ கண்ணகி நகரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அடிப்படை வசதிகளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கேள்விக்குறியாக. அப்போ எப்படி ஒரே நாளில் ரெண்டு காலேஜுக்கு இன்ஸ்பெக்ஷன் போனால் ரெண்டு இன்ஸ்பெக்ஷன் டீம் ஒரே ஆள் ரெண்டு இடத்துலையும் இருப்பதாக எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
அப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமும் இந்த கூட்டு சதியில எப்படி இயங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ஆதாரங்களோட நம்ம வெளிக்கொண்டு வந்தோம்.
ம், ம். வெளி இதுக்கு பின்னால இருந்து ஏதாவது மிரட்டல்களோ, இல்ல இத மாதிரி ஏதாவது சவால்கள நீங்க ஃபேஸ் பண்றீங்களா சார்?
13 எஃப்ஐஆர்கள் போடப்பட்டது. அதற்கு பிறகு மான நஷ்ட வழக்கு கிட்டத்தட்ட 21 மான நஷ்ட வழக்குகள் ஒவ்வொன்றும் 1 கோடி ரூபாய் கேட்டு கான்ட்ராக்டர்கள், அந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி, அந்த மாதிரி பல பேர் வந்து.
குறிப்பா அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல நீங்க பல்வேறு விஷயங்களை வெளியில கொண்டு வரப்போ திமுக சார்பா அந்த விஷயங்களை முன்னிறுத்தி போராட்டங்கள் பண்றதா இருக்கட்டும், arappor இயக்கத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறதா இருக்கட்டும்னு நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஆனா இப்போ சூழ்நிலை எப்படி இருக்கு சார்?
தற்பொழுது என்ன நிலை அப்படின்னு சொன்னா, எதிர்கட்சியும் எதுவும் பேசுவதில்லை, ஆளுங்கட்சியும் பேசுவதில்லை. சரி, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது இந்த தகவல் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதே நான் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்வது அது ஒரு கலை.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். RTI மூலமா பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய arappor இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னுடைய முதல் கேள்வி, நீங்க ஊழல் குற்றச்சாட்டுகளை நிறைய வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல போலி பேராசிரியர்களுடைய அந்த ஊழல் குற்றச்சாட்டா இருக்கட்டும், அதே மாதிரி ராஜகண்ணப்பா அவர்களுடைய வழக்கு, அது மட்டும் இல்லாம அந்த மேம்பாலத்துடைய ஊழல் குற்றச்சாட்டுகள், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனா இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இப்போ உடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற கருத்துக்களும் நிறைய எழுந்துகிட்டு இருக்கு. நீங்க நிறைய குற்றச்சாட்டுகளை வெளியே கொண்டு வரீங்க. ஆக இதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சரி, ஒரு ஆட்சியில் வந்து குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். ஸோ அந்த நம்மளை மாதிரி ஒரு இயக்கத்துடைய மிக முக்கியமான நாங்கள் வேலையாக நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, இப்போது பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மத்தியில் ஊழல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக அநீதியை வந்து ஏற்படுத்துறதா நம்ம பார்க்குறோம். இந்த ஊழல் அப்படிங்கிறது யாரை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னா, மிக ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களை தான் அதிக அளவில் பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, கேபி பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இப்போ ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணலுக்கு பதில் 15 மூட்டை மணல் கலந்து அவங்க பில்டிங் கட்டுறாங்க.
ம். ஓகே.
அப்போ அங்கே மக்களை வந்து குடிபெயரும் பொழுது அந்த மக்கள் வந்து சவரை தொட்டா அப்படியே சவறு கீழே விழுது.
ம், ம்.
இப்போது மற்ற ஊழல்கள் கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஊழல் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே ஒரு மிகப்பெரிய அகல பாதாளத்துக்கு தள்ளுது.
ம்.
ஒவ்வொரு நாளும் வந்து எது இடிஞ்சு மேலே விழுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வாழக்கூடிய ஒரு நிலையில இந்த ஊழல்கள் அவர்களை தள்ளுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்.
அதனால நாம் வந்து இந்த மாதிரி ஊழல்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து அதற்காக நம்ம ஃபைட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மக்கள் சார்ந்து அரசாங்கத்தை இயங்க வைக்க வேண்டியது நம்மளுடைய மிக முக்கியமான பொறுப்பாக பார்க்குறோம். அந்த வகையில் தான் நாம் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ அரசாங்கம் ஒரு பக்கம் விடியல் பயணம்னு ஃப்ரீயாக பஸ் ரேட் கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் உரிமை தொகைன்னு கொடுக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களாக ஒரு பக்கம் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் மற்றொரு பக்கம் மிக ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் மக்களோ கண்ணகி நகரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அடிப்படை வசதிகளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது அதை கேள்வி கேட்க வேண்டியது குடிமகனாக நம்மளுடைய மிக முக்கியமான கடமை.
ம். ஆமா.
அவங்க பக்கம் நிற்பது மிக மிக முக்கியமான கடமை.
ம்.
அந்த வகையில் தான் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பல்வேறு விதமான ஊழல்கள், ரேஷனில் நடந்த போக்குவரத்து ஊழல்கள், ரேஷனில் யார் பாதிக்கப்படுறாங்க, மிக எளிய மக்கள், ரொம்ப ஒவ்வொரு மாதமும் ரேஷன் பொருளை நம்பி இருக்கக்கூடியவர்கள் முதல் ஒரு வாரத்தில் போனால் தான் பொருள் கிடைக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் அதனால் முதல் ஒரு வாரத்தில் அடிச்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
ஏன் 30வது நாள் போனால் பொருள் கிடைக்க மாட்டேங்குது? அப்போ அவங்களுடைய கார்டு தான், என்னைக்கு போனாலும் பொருள் கிடைக்கணும்ல.
ஆமா.
அப்போ அதில் நடக்கக்கூடிய ஊழல்கள் முறைகேடுகள் தான் அதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஊழல்கள் தான் ரேஷன் துறையில் நடக்கக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேபி பார்க் போன்ற இடங்கள் நடக்கக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஊழல்களை arappor iyakkam தொடர்ந்து நம்ம வெளிக்கொண்டு வந்து அதன் ஒரு பக்கம் அதை தீர்வை நோக்கி நம்ம லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி வருகிறோம்.
ம்.
மற்றொரு புறம் நாம் வந்து அந்த ஊழலை அதோடு நிறுத்தி அது சரியான பாதையில் அந்த அரசாங்கத்தை அந்த இடத்துல இயங்க வைக்க முடிகிறதா, திட்டங்கள் சட்டங்களை அந்த மக்களுக்கு சார்பாக மாற்ற முடிகிறதா அப்படிங்கிறத தான் நோக்கி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். அந்த குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்துல போலி பேராசிரியர்கள் பணி நியமனம், அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா சார்?
சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இன்னைக்கு பல இன்ஜினியரிங் காலேஜஸ் வருது.
ம்.
ஸோ இந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாமே அவங்க அஃபிலியேஷன் கொடுப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் போய் அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் போய் அவங்க ஆய்வு பண்ணணும்.
சரி.
ஆனால் பல இடங்கள்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பல கல்லூரிகளில் ஒரே பேராசிரியர் பல கல்லூரிகளில் பேர் கொடுக்குறாரு, அவர் எங்கேயும் வேலை செய்யலை.
ம். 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 ஓகே.
உதாரணத்திற்கு ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 11 கல்லூரிகளில், இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்ல ஆரம்பிச்சு பல கல்லூரிகளில் 11 கல்லூரிகளில் அவர் முழு நேர பணியாளராக, அவர் லெக்சரராக, ப்ரொஃபஸராக இந்த மாதிரி வேலை பார்ப்பதாக பேர் கொடுத்துருக்கிறார்.
ஓகே. ம். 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 ம்.
அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து போகக்கூடிய இன்ஸ்பெக்ஷன் டீம், இப்போ இதெல்லாம் நாங்கள் ஆன்லைன்லேருந்து கண்டுபிடிக்கிறோம்.
இன்ஸ்பெக்ஷன். ஓகே. ஓகே.
ஆன்லைன்லேயே ஒவ்வொரு காலேஜும் எந்தெந்த ப்ரொஃபஸர்ஸ் அவங்களுக்கு இருக்கிறாங்க, அப்போ எல்லா காலேஜோடைய ப்ரொஃபஸர்ஸையும் நம்ம எடுத்து அதை மேட்ச் பண்ணி ஒரே ப்ரொஃபஸர் வெவ்வேறு இடங்கள்ல எப்படி கணக்கு காட்டப்பட்டிருக்கிறாங்க, அவங்களோட டேட் ஆஃப் பர்த் பல விஷயங்களை மேட்ச் பண்ணி நம்ம வந்து இதை வெளிக்கொண்டு வரோம்.
ம். இருக்காங்க. ஓகே. ஓகே.
இப்போ இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆட்கள் 972 இடங்கள்ல இருப்பது போல் கணக்கு காமிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ 300க்கும் மேற்பட்ட போலியாக பேராசிரியர்கள் இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க, மோசடி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிக்கொண்டு வரோம். இதுல ரொம்ப முக்கியமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாங்கள் எங்கே பயன்படுத்தினோம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய இன்ஸ்பெக்ஷன் டீம் போயிருக்கணுமே, அப்போ அவங்க வெரிஃபை பண்ணியிருக்கணுமே, அவங்க செக் பண்ணியிருக்கணுமே, ஆய்வு இருக்குல்ல மெயினாக அதுக்கு தானே போகிறாங்க, அப்போ அங்கே ப்ரொஃபஸர் இருக்கிறாங்களான்னு அவங்க பார்க்கணுமே அப்படின்னும் போது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய இன்ஸ்பெக்ஷன் டீம் ஒரே நாளில்
ம். ஆமா. ம். பார்க்கணும். ம்.
வெவ்வேறு கல்லூரிகளுக்கு போய், இரண்டு கல்லூரிகளுக்கு, இங்கே ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் போகுது, அங்கே ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் போகுது, வேற வேற மாவட்டங்கள்ல.
ஆ ஒரு ஓகே.
ஆனால் இரு மாவட்டங்கள்லையும் ஒரே ப்ரொஃபஸர் இந்த காலேஜில் இருக்கிறதாவும் அவங்க கணக்கு சொல்றாங்க, அந்த காலேஜில் இருக்கிறதாவும் கணக்கு சொல்றாங்க. அப்போ எப்படி ஒரே நாளில் ரெண்டு காலேஜுக்கு இன்ஸ்பெக்ஷன் போன ரெண்டு இன்ஸ்பெக்ஷன் டீம் ஒரே ஆள் ரெண்டு இடத்துலையும் இருப்பதாக எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
அப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமும் இந்த கூட்டு சதியில எப்படி இயங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ஆதாரங்களோட நம்ம வெளிக்கொண்டு வந்தோம்.
ம். ம். வெளிப்படும். ஓகே.
ஸோ அதன் ஒரு விளைவாக இன்று வரை அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணுறோம். நாங்கள் வந்து உடனடியாக ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் இன்று வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த முறையை வந்து அவங்க கொஞ்சம் டைட்டன் பண்ணியிருக்கிறாங்க, வீடியோலாம் எடுக்கிறாங்க, இன்ஸ்பெக்ஷனை வந்து டைட்டன் பண்ணியிருக்கிறாங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
பட் இது வந்து செயல் வடிவத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உதாரணத்திற்கு ஒரு 6 மாத காலம்
ம்.
சம்பளம் கிரெடிட் ஆயிருக்கா இல்லையா, பிஎஃப் கட்டியிருக்கிறாங்களா இல்லையாங்கிறதுக்கான ப்ரூஃபை ஒவ்வொரு காலேஜிலேருந்து வாங்கினாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த ப்ரொஃபஸர் அங்கே வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். இல்ல. இதுக்கான விஷயம்.
ஸோ இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ந்து இது இனி வரை புஷ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க துணிஞ்சு நிறைய விஷயங்களை பண்றீங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கு உங்களுக்கு பின்னால இருந்து ஏதாவது மிரட்டல்களோ இல்ல இத மாதிரி ஏதாவது சவால்களை நீங்க ஃபேஸ் பண்றீங்களா?
சவால்கள் நாங்கள் தொடர்ந்து பல சவால்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். கடந்த ஆட்சியிலையும் சரி இப்பவும் சரி. ரொம்ப முக்கியமாக நம்ம ஃபேஸ் பண்ண சவால்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 35 வழக்குகள் கிட்ட நம்ம மீது பல்வேறு விதமான வழக்குகள் போடப்பட்டது.
ஓகே.
யாரும் வந்து ஒரு இயக்கமாக இயங்கும் போது யாரும் வந்து குத்திடுவேன் வெட்டிடுவேன்னு டைரக்டாக மிரட்டுவது அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது.
முடியாது. ம்.
ஆனால் பல காவல்துறையை பயன்படுத்தியே பல வழக்குகள், பொய் வழக்குகள் போடப்படுவது.
ஓகே. ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாங்கள் வந்து நோ your rights அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவோம்.
ஓகே.
அப்போ நாங்கள் வந்து முன்னாள் அமைச்சர் வேலுமணி கார்பரேஷனில் எப்படி ஊழல் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் வெளிக்கொண்டு வரும்பொழுது, அப்போ அந்த கமிஷனர் வந்து நாங்கள் எங்கேயுமே இயங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, போய் மண்டபத்திலலாம் வந்து காவல்துறை யூஸ் பண்ணி மிரட்டுறாங்க.
கொடுக்காதீங்க.
நாங்கள் நோ your ரைட்ஸ்னு ஒரு மண்டபத்தை புக் பண்ணுறோம். ஒரு இன்ஸ்பெக்டர் போயிட்டு அந்த மண்டபத்தில் போயிட்டு சொல்லிடுறாரு, நீங்கள் இங்கே இவங்க நடத்துறதுக்கு கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரே கொடுத்துட்றாரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து நடத்த விட்டீங்க அப்படின்னு சொன்னால் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது கேன்சல் ஆகிடுது.
ஓகே. ம்.
அடுத்த நாள் அந்த கேன்சல் ஆன பிறகு அதே இன்ஸ்பெக்டர் வந்து நான் அந்த ஈவெண்ட்டை நடத்தாமல் ஏமாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போடுறாரு.
இந்த மாதிரி இது ஒரு ஃப்ரீ ஈவெண்ட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு காசு கலெக்ட் பண்ணுற ஈவெண்ட் கூட கிடையாது.
ஓகே. புரியுது. ம். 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 எதுவும் கிடையாது.
நாங்கள் இலவசமாக உங்கள் உரிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 13 எஃப்ஐஆர்கள் போடப்பட்டது. அதற்கு பிறகு மான நஷ்ட வழக்கு கிட்டத்தட்ட 21 மான நஷ்ட வழக்குகள் ஒன்று 1 கோடி ரூபாய் கேட்டு கான்ட்ராக்டர்கள், அந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி, அந்த மாதிரி பல பேர் வந்து போட்டாங்க.
ம். ம். ம்.
தற்பொழுது கூட இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி வரிசையாக அவங்க வந்து பல்வேறு வகையான மான நஷ்ட வழக்குகள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க இதுவரை. ஆனால் நாங்கள் அந்த 21 மான நஷ்ட வழக்குகளில் 17 மான நஷ்ட வழக்கு வின் பண்ணிட்டோம். இந்த 13 எஃப்ஐஆர்களையும் இது வரைக்கும் குவாஷ் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால் சட்ட ரீதியாக நம்ம அதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி.
நம்ம வந்து அதனால தான் நம்ம arappor iyakkam தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நம்ம ஆதாரங்களோடு எடுத்து நம்ம வந்து தகவல்களோடு பேசுவதால் நம்ம வந்து பயப்படுறது இல்லை.
ஓகே.
நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தகவல்கள் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். ஸோ நீதிமன்றத்திலையும் நாங்கள் வச்சது என்னென்னா, நாங்கள் வந்து தகவலை தாண்டி எதுவும் பேசுகிறோம்.
பேசுறோம்.
எங்களுக்கு இருக்கக்கூடிய பொது தகவல்களை, அரசிடம் இருக்க பெற்ற பொது தகவல்களை வைத்து தான் நாங்கள் பேசியிருக்கிறோம்.
பேசுறோம். ஓகே.
அப்போ இதில் மான நஷ்டத்திற்கோ மற்ற விஷயங்களுக்கோ எந்த இடமும் இடம் கிடையாது. நாங்கள் உண்மையை தான் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மான நஷ்ட வழக்கில் ட்ரூத் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டிஃபென்ஸாக இருக்கிற ஒரு வழிமுறையாக.
ம். ம்.
ஸோ அந்த டிஃபென்ஸை எடுத்து நாங்கள் வந்து வாதிட்டோம்.
பேசு. ஓகே.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் போட்டது ஒரு வழக்கு தான். உதாரணத்துக்கு அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் நாங்கள் போட்டது ஒரு வழக்கு தான்.
ஒரு
ஆனால் பதிலுக்கு எங்கள் மேலே வந்து 35 வழக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஓகே சார். இப்ப இந்த RTIக்கான ப்ரொசீஜர் எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா குறிப்பா நீங்க ஒரு 2 விஷயத்த பண்றீங்க அப்படிங்கிறத பாக்குறோம். என்னன்னா RTI பத்தின அவங்களுக்கு கிளாஸஸ் எடுக்கிறது அந்த மாதிரியானதா இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா ஓட்டுக்கு பணம் வேணாம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் மாதிரியும் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
RTI பொறுத்தவரை நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னா இரண்டு வழிமுறைகளில் ஒன்று வந்து arappor iyakkam வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நாம் வந்து ஒரு RTI போடணுமேங்கிறதுக்காக போட மாட்டோம். ஒரு பொது பிரச்சனை நம்ம காதுக்கு வரும்.
வரும். ஓகே.
அப்போது நாங்கள் பல்வேறு இடங்களில் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு அந்த மாதிரி நடத்தும் போது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்ககிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து RTI பல்வேறு இடங்களில் போட்ட RTI பற்றி சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, குவாரிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது.
சரி. ம். பிரச்சனை இருக்கு. ஓகே.
அப்போ அதுக்கு எப்படி நீங்கள் வந்து இதற்கு ஏதாவது நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் பயன்படுத்தி தகவல் எடுத்து எங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா, உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறது அப்போ கேட்டாங்க 2022.
ம். ஓகே. ஓகே.
அப்போ நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக போட்டு அங்கு வந்து எப்படியெல்லாம் குவாரிகள் வந்து விதிகளை மீறி இயங்கி வருகிறது, எந்த அளவிற்கு அவங்க வந்து சட்டவிரோதமாக கல்லை எடுத்து வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பெற்றோம்.
ம். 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 ஓகே.
அப்போ நமக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னு சொன்னால், திருநெல்வேலியில் மட்டுமே கிட்டத்தட்ட 1 கோடி மெட்ரிக் டன் அளவிற்கு சட்டவிரோதமாக கற்கள் எடுக்கப்படுகிறது.
ம். ஓகே.
நமக்கு RTIயில் வந்தது மட்டுமே ஒரு பாதிக்கு பாதிக்கு வர இல்லை, தெளிவான தகவலோடு வந்தது மட்டுமே 50 லட்சம் கனமீட்டர் அளவிற்கு அவர்கள் சட்டவிரோதமாக எப்படி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் வந்தது.
இருக்கிறது. ம். ம்.
அதன் மீது 262 கோடி ரூபாய் அளவிற்கு சப் கலெக்டர் அபராதம் போடுறார்.
ஓகே.
ஆனால் அந்த அபராதங்களை மேல்முறையீடு என்ற பெயரில் கனிமவளத்துறை ஆணையர் வந்து வெறும் 14 கோடியாக குறைச்சிருக்கிறார்.
ஓகே.
கலெக்டர் மூடியிருந்த அனைத்து குவாரிகளையும் திறந்து விட்டுறாரு.
திறக்குறாங்க. ஓகே. ம். ம்.
அப்போ எப்படி வந்து இந்த குவாரிகள் திறக்கப்படுகிறது? அங்கே லோக்கல் எம்எல்ஏ, எம்பி எல்லாரும் குவாரியை திறக்கிறதுக்கு ப்ரெஷர் போடுறாங்க. ஒரு கனிம வளத்துறை ஆணையரை இதற்காக மாற்றப்பட்டு புதிதாக ஒரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் என்ற ஒருவர் கொண்டு வரப்பட்டு இந்த மாதிரி பெனால்ட்டி எல்லாத்தையும் குறைச்சு குவாரிகள் திறக்கப்படுகிறது.
ம்.
அப்போ அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து அடுத்த இந்த தகவல்கள் வந்து அப்புறம் இன்னும் வலுவாக போராட்டம் செய்வதற்கான வழிமுறை ஏற்பட்டது. அந்த பெருங்குடிங்கிற கிராமத்தில் எங்கே நம்ம இந்த கேள்விகளை கேட்டாங்களோ, எங்கள் தகவல் கிடைக்குமானோ அந்த குவாரியை வந்து இப்போ மூட முடிஞ்சது.
ஓகே.
அங்கே கிட்டத்தட்ட 1 கோடி 1 லட்சம் கனமீட்டர் அளவுக்கு எடுக்க வேண்டிய இடத்துல 6.5 லட்சம் கனமீட்டர் எடுத்திருந்தாங்க அந்த 1.5 வருஷத்துல மட்டுமே.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியது தகவல் அறியும் உரிமை சட்டமாக எடுத்துட்டு வரும்போது நம்மளால் செய்ய முடியுது. இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் இப்போ ஊழல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் மேலிருந்து கீழ் சட்ட ரீதியாக திட்ட ரீதியாக நம்ம செய்வது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணணும்னா கீழிருந்து மேல் பாட்டம் அப் அப்ரோச்சும் ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
நாம் எப்படி ஒரு நேர்மையான சமூகம் அமைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மக்களாகிய நாமும் நேர்மையாக இயங்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்கிறோம்.
ம். அதே இருக்க வேண்டும்.
அப்போ அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை இப்போ தேர்தல் 2026 வருது.
பணம் வாங்கணும். ஓகே.
நம்ம மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவங்குறோம்.
ஓகே.
ஓட்டுக்கு பணம் வாங்குவதால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு இதை வந்து நாங்கள் ஒரு ப்ரீச்சிங் மாதிரி இல்லாமல் ஒரு உரையாடல் வழியில மக்களிடம் எடுத்துட்டு போகிறோம்.
ம். வாயிலாக.
இந்த மாதிரி அவர்களிடமே கேட்குறோம், நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பணம் வாங்கும் பொழுது ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுதா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறோம்.
ஓகே. ம்.
அப்போ நிறைய பேர் 10க்கு 9 பேர் குற்ற உணர்ச்சி இருக்குன்றாங்க.
இருக்கிறது. ஓகே.
அப்போ அந்த குற்ற உணர்ச்சி இருக்குன்னும் போது அது தப்புன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நம்ம கேட்குறோம். ஆமாம், தப்பு தானங்க அப்படின்றாங்க. அப்போ தப்பு தான்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி திரும்ப அவங்கள்ட்டயே கேட்குறோம்.
அது என்ன பண்றது? ஓகே.
அப்போ கொடுக்குறவங்க நிப்பாட்டினா நாங்கள் நிப்பாட்டிடுவோம்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் தெரிலன்றாங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் சொல்கிறோம், கொடுக்குறவங்க நிப்பாட்டுவான்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ம்.
அப்போ இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ யார் நிப்பாட்டணும் சொல்லுங்கள், அப்போ நாம தானே நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க வராங்க.
நாம தான். ஓகே.
அந்த மாதிரி ஒரு உரையாடல் வழியில் ஒவ்வொரு கதவாக தட்டி மக்கள் வந்து நம்ம பிரச்சாரம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ இதன் மூலமாக மக்கள் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், இதை ஒரு பேச்சு பொருளாக்க வேண்டும்.
ஓகே. ஓகே.
இது வந்து ஏதோ நம்ம பணத்தை வாங்கிட்டு யாருக்கு வேணா ஓட்டு போடுங்கன்ற விஷயங்கள்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அது சரியாக இருக்காது.
ஆமா. சரி.
இது நம்ம ஒரு நேர்மையான சமூகம், நாம அந்த தார்மீக உரிமை நமக்கு எப்போ கிடைக்குதுன்னா நாம வந்து பணம் வாங்க வேண்டாம்ன்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது தான் நமக்கு அது கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
கிடைக்குது.
ஸோ இந்த விஷயங்களை நம்ம இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். ஒரு வருஷம் முன்னாடி நம்ம பல இடங்கள்ல பல தொகுதிகளில் இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றா.
ஓகே சார், அதே மாதிரி இப்ப நீங்க RTI போடுறப்ப உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சரியான தகவல்கள், அதாவது விளக்கமான தகவல்கள் அப்படி கிடைக்குதா? இல்ல சில நேரத்துல வந்து நான் கேள்விப்பட்டேன், சில RTI போடுறப்போ ஜஸ்ட் நோ, இல்ல இதுக்கான பதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் பதில்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு இது வரைக்கும் சரியான தகவல்கள், விளக்கமான தகவல்கள் அப்படி கிடைச்சிருக்குதா?
சரி, தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது இந்த தகவல் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதே நான் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்வது அது ஒரு கலை, It's an art அப்படின்னு சொல்லுவோம்.
okay. ம்.
ஏன்னா அந்த கொஸ்டினிங் முறை அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த வகையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய ட்ரைனிங்கில் நம்ம மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஓ! ஓகே.
ஸோ அஃப்கோர்ஸ் வந்து ஒரு பாதிக்கு பாதி துறைகள் தகவலே கொடுப்பதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்கிறது, அது இல்லை என்று சொல்ல முடியாது.
இருக்கு.
ஆனால் மற்ற இடங்கள்ல நம்ம சரியான தகவல் வாங்க வேண்டும் என்றால் நாங்கள் சொல்லக்கூடிய சில வழிமுறைகள், அதில் ஒரு முக்கியமான வழிமுறை என்ன அப்படின்னா, நீங்கள் தகவலாக கேட்கும் பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி நோ இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க வந்து தப்பான ஒரு தகவல் கொடுத்து சரி இது பண்ணிட முடியும்.
ம். ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் ஒரு அரசு ஆவணத்துடைய நகலை கேட்கும் பொழுது அந்த நகல் வந்து வரும் பொழுது அதில் உங்களுக்கு தகவல் இருக்கும்.
ம். வந்துரும்.
அந்த தகவலை வைத்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எந்த அரசு ஆவணத்தில் இருக்கும், எந்த அரசு ஆவணத்தை கேட்டால் அந்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு அதோடைய நகலை கேளுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே. கிடைக்கும். ஓகே. ம். ம்.
பெரும்பாலும் அதில் வந்து ஒரு ஃப்ராடோ ஃபோர்ஜரியோ செய்வது அரசு அதிகாரியை யோசிக்க மாட்டாங்க.
பண்ண முடியாது.
ஏன்னா ஒருவேளை அதில் ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி பண்ணி தப்பு பண்ணாங்கன்னா அவங்க அரசு வேலையே போயிடும் சம்டைம் ஃபோர்ஜரி அரசு ஆவணத்தில் பண்ணாங்க அப்படின்னா.
ஆமா.
ஸோ அதனால் அந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கிறதெல்லாம் நம்ம மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சில வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம ஓரளவுக்கு பாதிக்கு பாதி தகவலாவது வாங்கி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இப்ப அதிமுக, திமுக 2 ஆட்சியும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. நீங்க எந்த ஆட்சி காலமா இருந்தாலுமே இந்த விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பா அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல நீங்க பல்வேறு விஷயங்களை வெளியில கொண்டு வரப்போ திமுக சார்பா அந்த விஷயங்களை முன்னிறுத்தி போராட்டங்கள் பண்றதா இருக்கட்டும், arappor இயக்கத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறதா இருக்கட்டும்னு நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஆனா இப்போ சூழ்நிலை எப்படி இருக்கு சார்?
இப்போ அதிமுக ஆட்சி நடந்தபோது நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பல ஊழல்களை வெளிக்கொண்டு வரும்பொழுது திமுக வந்து உடனடியாக அந்த ஊழல்களை பற்றி பேசுவாங்க, வெளிக்கொண்டு அவர்களும் அதை பற்றி ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்ததெல்லாம் நாங்கள் பார்க்க முடிகிறது.
ஓகே.
ஆனால் அது வந்து ஒரு எதிர்கட்சி இன்ஃபேக்ட் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலைங்கிறதும் நாங்கள் நினைக்கிறோம்.
விஷயம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்பொழுது, ஆனால் தற்பொழுது என்ன நிலை அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சியும் எதுவும் பேசுவதில்லை, ஆளுங்கட்சியும் பேசுவதில்லை. ஸோ இவங்களும் பதில் சொல்ல மாட்டாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஊழல்களை பற்றி எதுவும் பேசுவதே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது.
அவங்க எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்க.
ஸோ இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கே ஆபத்தான ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ மற்ற சிறிய சிறிய கட்சிகள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்து இந்த விஷயங்களை வந்து வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்டாக் சைலன்ஸ் வந்து இப்போ இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
உங்க நேரத்தை செலவு பண்ணி எங்க கிட்ட பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.